ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். வராகியின் அருள் வாக்கை தவற விட்டு விடாதே தங்கமே. என் செல்வமே, உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். எவ்வளவு நாள் தான் நீயும் வாழ்க்கையில் போராடி கொண்டிருப்பாய். உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும் தங்கமே. காலங்கள் கடந்து சென்றாலும் உன் கஷ்டங்கள் தீராமலே இருக்கிறது. என் பிள்ளை வேதனைப்படுவதை பார்த்து என்னால் பொறுக்க முடியவில்லை. கவலைப்படாதே, கலங்காதே. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. என் செல்லமே, கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு தங்கமே. சற்று நேரத்தில் நிகழப்போகும் நிகழ்வை பார். நிச்சயமாக உன் மனம் பூரிப்படையும் தங்கமே. நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டால் அடுத்து வரும் நிகழ்வுகளை எதிர்க்க கடினமாக இருக்காது தங்கமே. நீ விரும்பியது கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது தங்கமே. செல்வமே, நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கோ. பயன்படுத்திக் கொள்வது கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம் தங்கமே. நான் சொல்வதை கேட்பாய்தானே? உன் எண்ணத்தை அழகாக வச்சுக்கோ. என்ன உன் எண்ணம் மிகவும் வலிமையானது. ஒரு முறை எண்ணிய உடனேயே அந்த எண்ணம் சக்தி படைத்ததாக மாறிவிடுவதில்லை. ஒரு எண்ணம் திரும்ப திரும்ப எண்ணப்படும் போது அது சக்தி பெற ஆரம்பிக்கிறது. அந்த சக்தியை அதை செயல்படுத்த தூண்டுகிறது. உன்னிடம் அந்த சக்தி இருக்கிறது தங்கமே. ஆயிரம் முறை சொன்னால் யானையும் சாகும் என்பார்கள் பெரியவர்கள். அதனால் தான் ஆலயங்களில் லட்சார்ச்சனை, கோடியர்ச்சனை போன்றவைகள் நிகழ்கிறது. எண்ணங்களின் சக்தி அதே எண்ணங்கள் கொண்டவர்களை தன்பக்கம் இருக்கிறது, மேலும் வலுப்பெறுகிறது. அது உன்னிடத்தில் இருக்கிறது, என் பிள்ளையிடம். எனவே உன் மனதில் அதிகமாக மேலோங்கி நிற்கும் எண்ணங்கள் நல்லபடியாக இருந்தால் வெற்றி நிச்சயமாக இருக்கும் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள உறவுகள் எப்போது வலுப்படும் என்று தெரியுமா? அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பதை மனதில் கொண்டு ஒருவர் மீது ஒருவர் எந்த குறையும் மனதில் கொள்ளாமல் அன்பு மட்டும் செலுத்துங்கள். உறவு தலைக்கும் தங்கமே, பாசம் மேலோங்கும். கவலைப்படாதே தங்கமே, இதுதான் உலகம். ஆரம்பத்தில் பெரிய வட்டமாக இருந்த உறவு இறுதியில் கணவன் மனைவி மட்டுமே கொண்ட சிறிய வட்டமாகிவிடும். எப்போது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் தான் இறுதி வரை இட இடைவிடாமல் இருக்கும் உறவு. இதுவரை இருந்ததை விட இப்போது ஒருவருக்கொருவர் அந்த அதிக அன்பு செலுத்துங்கள். வாழ்க்கை இனிக்கும் தங்கமே, வசந்தம் துளிர்க்கும் இங்கு. செல்வமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் சில பேர் உன்னை காலை வாரிவிட நினைக்கிறார்கள். கவனமாக இருந்துக்கோ தங்கமே, எச்சரிக்கையாக இருந்துக்கோ.
உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. உன் முயற்சி தான் உன் வளர்ச்சியை தடுக்காது. புதைத்தாலும் மரமாக எழுந்து நிற்கும். விடாமுயற்சியை கடலிடம் கற்றுக்கொள்ளவும், சுறுசுறுப்பை எறும்பிடம் கற்றுக்கொள்ளணும். புன்னகையை பூக்களிடம் கற்றுக்கோ, சேமிப்பை தேனீக்களிடம் கற்றுக்கோ, பொறுமையை பூமியிடமும் கருணையை கடவுளிடமும் கற்றுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. எங்கெங்கு எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் கற்றுக்கோ. துணிச்சலோடு எப்போது நீ செயல்பட முடிவு எடுக்கிறாயோ அப்போதே வாழ்க்கையின் பாதி கஷ்டங்களை தாண்டி விட்டாய். படைத்தவனுக்கு எல்லாம் தெரியும் என்று நீ நினைத்து விடாதே. நீ செய்யும் செயலில்தான் துணை இருப்பாரே தவிர நீ எதுவும் செய்யாமல் இருந்தால் யாரும் துணை இருக்க மாட்டார்கள். முயற்சி செய் தங்கமே, முயற்சி எடுத்துக்கொண்டே இரு. நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்துக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் அது இப்போது வரைக்கும் நடக்கவில்லை என்று என் மீது கோபத்தோடு இருக்கிறாய். அதீதமான கோபம் என் பிள்ளைக்கு என்னிடம். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது, என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது நீ கோபமாக இருக்கிறாய். செல்வமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம் எதுவாயினும் அதை அனைத்துமே கடந்துதான் போகணும். ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. சற்று நேரத்தில் பார். என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நம்பிக்கையை இழந்ததனால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக இருந்தது. எதை பற்றியும் என் பிள்ளை நீ கவலைப்படக்கூடாது. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன் வச்சுக்கோ. இந்த உலகில் ஏமாற்றத்தை சந்திக்காதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கோ. இப்படி எடுத்துக்கொள்ளாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் ஏதாவது மாறுமா? கிடையாது. ஒரு சில நபரால், உயிராய் நினைத்த நபரால் ஏமாந்து விட்டாய் நீ. ஏமாற்றத்தையே இன்னும் நீ எத்தனை நாள் தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? அடுத்து என்ன செய்யணும்னு அடுத்த கட்டத்திற்கு நகன்று வா. நகராமல் அதே இடத்தில் உட்கார்ந்தால் எல்லாம் மாறிடுமா என்ன? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு திரும்பவும் கிடைக்குமா என்று ஏங்குகிறாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு மீண்டும் தேவையா உனக்கு? தேவையில்லை தங்கமே. மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. உன்னுடைய பாசம் எல்லையே இல்லாததான், இல்லை என்று சொல்லவில்லை. அது எனக்கு முழுவதுமாக நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே தங்கமே. அதனால் தான் உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்து விட்டு உன்னை விட்டு சென்று விட்டார்கள். நீயோ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், இழப்பையும் தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஏங்கியது அனைத்தும் போதும் செல்லமே, ஏங்கியது அனைத்தும் போதும். உன்னுடைய வாழ்க்கை மட்டும் இனிப்பார். என் பிள்ளையான நீ இனி நீ உன்னை மட்டும்தான் கவனிக்கணும், உன் குடும்பத்தை மட்டும்தான் கவனிக்கணும். போதும், இனி உன் குடும்பத்தை மட்டும் பார். பாசத்தையும் அன்பத்தையும் அன்பையும் கொட்டு அவர்களிடம். உன் அன்பு கிடைக்க அவர்கள் உன்னோடு ஒன்றி குதூகலமாக வாழ்வார்கள். உன் வாழ்க்கையும் அழகாக இருக்கும், உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வசந்தம் துளிர்க்கும் தங்கமே. உன் வாழ்க்கை இனிக்கப் போகிறது, சிறப்பாக இருக்கப் போகிறது. இனி உன் வாழ்வு வளப்படப் போகிறது. இது நாள் வரை கஷ்டங்களையே சந்தித்த நீ இனி தாராளமாக சந்திக்கப் போகிறாய் சந்தோஷத்தை. இன்னும் சற்று நேரத்தில் உன் முகம் பூரிப்படைய போகிறது, மலரப் போகிறது. அதை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் சேரும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காகவே இன்று நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன் வீட்டிலேயே அமர்ந்துள்ளேன். உனக்காகவே இந்த பதிவை தர வந்துள்ளேன். வாரங்களும் மாதங்களும் வருடங்களும் பல கடந்து விட்டதே, ஆனால் இதுவரை நான் நினைத்தது நடக்கவில்லை என்றுதானே கூறுகிறாய். இனிப்பார், இனி வரும் நாட்களில் உன் வீட்டில் செல்வங்கள் பெருக நான் அருளப் போகிறேன். இந்த வாராகி தாயின் அருள்வாக்கு சத்தியமான வாக்கு, உண்மையான வாக்கு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் வழிகளும் தருவேன். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் என் நெஞ்சை பிழிய வைத்தன. நீ பட்ட வலி கொஞ்சம் நஞ்சமல்ல தங்கமே. அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ள முடியாமல் எவரும் இல்லை என்று நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். பார்த்தாயா? கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் திசை தேடி உனக்காக அனைத்தும் செய்ய ஓடி வந்திருக்கேன் தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் உன் முகம் மலரப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயமாக உன் முகம் மலர்ந்து என்னை தேடி ஓடி நாடி வருவாய். எனக்கு என் வாராகி தாய் இருக்கிறார் என்று ஓடி வரப்போகிறாய், நன்றி சொல்ல போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.